நான்கு ஐந்து பேர் சேர்ந்து அந்த கட்சியை தொடங்கி இப்ப மிகப்பெரிய இயக்கமாக இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உண்மையான உழைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அது போல எங்களுடைய உழைப்பை நாங்க கொட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிச்சயமா எங்களுடைய ஆட்சி மிக விரைவில் வந்து தமிழகத்தில் மலர இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய ஆட்சி பார்த்தீங்கன்னா மண்வளம், நீர்வளம், நிலவளம், காற்று, பஞ்சபூதங்களுக்காக எங்களுடைய ஆட்சி அமைய இருக்கிறது. எந்த அளவுக்கு மாசுபட்டிருக்கு அப்படின்னு ஒவ்வொரு பொதுமக்களும் அறிந்திருக்கக்கூடியதுதான். இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் பாருங்க, இந்த வழியாக நீங்க சாலையில சென்றீங்க அப்படின்னு சொன்னா இரு புறங்களும் பாத்தீங்கன்னா குப்பைகள் வந்து மலை போல குவித்து வைத்திருக்கிறது. அந்த குப்பைகள் வந்து கால்நடைகளோ மற்ற உயிரினங்களுக்கு ஆபத்தானது அல்ல, மனித உயிரினங்களுக்கு மிகவும் ஆபத்தானது. அதனுடைய காற்றை தான் நம்ம சுவாசி கொண்டு இருக்கின்றோம். யதார்த்தமாக நம்ம கடந்து போயிட்டு இருக்கோம். அது எவ்வளவு தீங்கு என்பது மருத்துவ ரீதியாக உணர்த்தப்பட்டிருக்கிறது. பிறக்கின்ற குழந்தைக்கு புற்றுநோய் இருக்கிறது. என்ன காரணம் தெரியுமா? நீங்க பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த பாலித்தீன் பைகள், நெகிழி பைன்னு சொல்லக்கூடிய அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்க. அது மூலமா தான் அனைத்து விதமான நோய்களும் நம்மை தொற்றிக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருந்தும் ஏன் வந்து இந்த அரசாங்கம் அனுமதிச்சிருக்கு தெரியுமா? இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி ஒன்று முதல் வந்து முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் அதுக்கு தடை விதிக்கிறேன்னு சொல்லி சட்டமன்றத்திலேயே தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இன்று வரை எனக்கு தெரிஞ்சு எந்த இடத்துலையும் தடை விதிக்கல. எல்லா பகுதிகளிலும் எல்லா கடைகளிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறது. இந்த அரசு அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா ஒரு சில கடைகளில் மட்டும் போய் அதை ஆய்வு செய்து அந்த பகுதியில் இருக்கிற அந்த பாலித்தீன் பையில நாங்க ஆய்வு செஞ்சோம், அந்த கடைக்கு சீல் வச்சோங்கிறாங்க. ஆனா அனுமதி கொடுத்தது யாரு? தயார் செஞ்சிட்டு இருக்கிறது யாரு? அந்த நிறுவனங்களுக்கு ஏன் தடை விதிக்க மாட்டாங்க தெரியுமா? அந்த நிறுவனங்களுக்கு வந்து நிறைய கமிஷன் வருது. கமிஷனை வாங்கி கொண்டு எதுக்குமே தடை விதிக்காத தாராளமா சாராய கடை மாதிரி இதையும் எல்லா பகுதியிலும் விற்கிறதுக்கு அனுமதியை கொடுத்திருக்கிறாங்க. அண்ணா ஏற்கனவே பேசினவர் சொன்னாரு, இந்திக்காரவங்க வட மாநில தொழிலாளர்கள் நிறைய பேர் வராங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது யாரு தெரியுமா? ஆளுங்கட்சி. ஏன் அனுமதி கொடுக்குறாங்க? வசமா மாட்டிருக்காங்க நம்ம மத்திய கவர்மெண்ட் கிட்ட. வேற வழி இல்ல, மாசம் ஐயாயிரம் பேர் இறக்குனாலும் இறக்கிதான் ஆகணும். இதை முறைப்படுத்த முறைப்படுத்துவதற்கான எந்த ஒரு சாத்தியக்கூறுகளுமே பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியிடம் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. இதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழர் ஆட்சி அமைஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணன் சொல்வது போல வந்த தொழிலாளர்கள் அனைவருமே அவங்க நாட்டை நோக்கி உடனே ரயில பயணம் செஞ்சு அவங்க நாட்டுல பிழைக்க போயிடுவாங்க. அதற்கான சாத்தியக்கூறுகள் அனைத்துமே மிக விரைவில் கைகூடுவதற்கான வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி ஆட்சியின் கீழ் நாம் தமிழருடைய ஆட்சி அமையும் போது நிச்சயமாக மண் வளம், நீர் வளம், நிலை வளம் அனைத்துமே காப்பாற்றப்படும் அப்படின்னு இந்த நேரத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்துல நிறைய பகுதிகளை பாத்தீங்கன்னா மலைகளை வெட்டி எடுத்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள் எல்லாமே இப்ப தேர்தல் நேரம் நெருங்குவதனால் தேர்தல் வேலைகளை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா எங்களை போராட தான் விட்டுட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் எந்த பஸ் ஸ்டாண்ட்லயுமே பஸ்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு போக்குவரத்துன்னு சொல்லி எங்கேயுமே இல்லை. எல்லா பேருந்து நிறுத்தத்திலையும் எங்க நாம் தமிழர் உறவுகள் தான் போய் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு சொல்லி பெயர் வச்சுட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தமிழே இல்லை. நாங்க தான் தமிழை ஆள்றோம், நாங்க தான் தமிழை காப்பாத்துறோம்னு சொல்றாங்க. ஆட்சிக்கு வந்த புதுசுல ஆஹ், நம்ம மாநகராட்சி அலுவலகம் சென்னையில வாழ்க தமிழ் அப்படின்னு எழுதுனாங்க, வெள்ளை அடிச்சாங்க, எல்லாமே பந்தா பண்ணாங்களே ஒழிஞ்சு நமக்கு நம்மளுடைய தமிழை வாழ வைத்தது எந்த இடத்துலயுமே கிடையாது. இப்ப பாருங்க, நீங்க சமீபத்துல திராவிட கட்சிகளை யாருமே தமிழ் தமிழ்னு பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்க? தமிழ் தமிழ்னு பேசுறது, தமிழர்களுக்காக உழைக்கிறது, தமிழ்நாட்டுக்காக மட்டுமே எங்களை நாங்க அர்ப்பணிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா இந்த நாம் தமிழர் கட்சி உறவுகள் மட்டுமே. எங்களுடைய உயிர் உடல், எங்களுடைய உயிர் மூச்சு ஒவ்வொரு நாளும் ஓடிட்டு இருக்குன்னா இந்த தமிழர்களுக்காக தமிழ்நாட்டை மற்றவர்கள் ஆழ்ந்தது போதும், தமிழர்களே ஆள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து நாங்க பயணிச்சுட்டு இருக்கோம். எங்களுடைய சட்டமன்ற நம்முடைய சட்டமன்ற தொகுதி சங்ககிரி சட்டமன்ற தொகுதிக்கு வெற்றி வேட்பாளர், சிறந்த ஒரு வேட்பாளரை எங்களுக்கு அண்ணா அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த நேரத்துல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அவங்கள வந்து அறிமுகம் செய்து வைக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நிச்சயமாக இது போன்ற மற்றும் ஒரு பொதுக்கூட்டத்துல எங்க வெற்றி வேட்பாளர் அழைச்சிட்டு வந்து இந்த தாரமங்கலம் பகுதியில அந்த வெற்றி விழாவை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். தமிழ் தாய் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.